புயல் வந்தாலும் போராட்டம் தொடரும் ஊராட்சி செயலாளர்கள் உறுதி. அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்கும் வரை பொங்கல் வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என சென்னையில் நடந்த ஐந்தாம் நாள் போராட்டத்தில் ஊராட்சி செயலாளர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர். தமிழக அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் தங்களையும் இணைக்க வலியுறுத்தி தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் பல்வேறு இடங்களில் கடந்த நான்கு நாட்களாக காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ஐந்தாவது நாளான நேற்று சங்கத்தின் மாநில தலைவர் ஜான் போஸ்கோ பிரகாஷ் தலைமையில் எழும்பூரில் லாங்ஸ் கார்டன் சாலையில் போராட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசும்போது, காலமுறை ஊதியம் அறிவிக்கப்பட்ட ஊராட்சி செயலாளர்களை தமிழ்நாடு அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து அரசாணை வெளியிடும் வரை எங்களின் போராட்டம் தொடரும் என தெரிவித்துள்ளார். இதுவரை மூன்று கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. அரசு தரப்பில் கால அவகாசம் கேட்கப்படுகிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் அரசுக்கு கால அவகாசம் வழங்கிவிட்டோம். எட்டு ஆண்டுகள் கடந்தும் எந்த கால அவகாசத்தை அரசு எதிர்பார்க்கிறது என கேள்வி எழுப்பியுள்ளார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நாலாயிரம் பேர் ஓய்வு பெற உள்ளனர். அவர்களுக்கு ஓய்வூதியத்தை அரசாங்கம் தானே தர வேண்டும். நாளை மழை பெய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து அரசாணை வெளியிடும் வரை போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெறும் என கூறியுள்ளார். இந்த போராட்டத்தில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் பங்கேற்றுள்ளனர். போராட்டத்திற்கு அனுமதி வழங்கப்படாத நிலையில் போலீசார் அறிவுறுத்தியும் கலைந்து செல்லாதால் அனைவரும் கைது செய்யப்பட்டு அமைந்தகரை செனாய் நகர் பகுதியில் உள்ள மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.